Hi friends, welcome to Kuttimas Kurkure. அட்சயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒருபோதும் குறையாதது அப்படின்னு பொருள். இந்த நாள்ல எந்த செயலை துவங்கினாலும் அது என்றென்றும் நன்மை தரும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் புது தொழில் தொடங்குறது, வீடு கட்டுறது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஏற்ற நாளாகவும், அதோட அன்றைய தினம் தொடங்கப்படும் அனைத்தும் முடிவில்லாமல் தொடர்ந்து நிலைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால தான் அட்சய திருதியை போன்ற மங்களகரமான நாட்கள்ல மக்கள் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குறாங்க. இந்த வருஷம் அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அட்சய திருதியை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒன்னு மணி முதல் தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் ரெண்டு பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. அட்சய தினத்தன்னைக்கு வாங்கப்படுற பொருட்கள்ல அதிகமா வாங்குறது தங்கம். அன்றைய தினம் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. அதனால வேறு சில பொருட்கள் வாங்குறது குறித்து நம்ம பரிசீலிக்கலாம். அட்சய திதி அன்னைக்கு அப்படி தங்கத்தை தவிர வேற என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளி. தங்கத்தை போலவே மக்கள் அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளி நகையை வாங்கலாம். சில குடும்பங்கள்ல தங்கத்துக்கு பதிலா வெள்ளியை வாங்குவாங்க. ஏன்னா அது மகாலட்சுமிக்கு நெருக்கமான ஒன்றாக கருதப்படுகிறது. அட்சய திதி அன்னைக்கு வெள்ளி வாங்குறது வாழ்க்கையில சமநிலையை கொண்டு வரும் அப்படின்னு கருதப்படுகிறது. ரெண்டாவது மண்பானைகள். அட்சய திருதி அன்னைக்கு மக்கள் வாங்கக்கூடிய மற்றொரு பொருள் மண்பானைகள். தங்கம், வெள்ளி அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாதவங்க கோடை மாதங்கள்ல பயன்படுத்தும் விதமாக மண்பானையை வாங்கலாம். மண்பானை மண்ணை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இது பூமாதேவியின் மற்றொரு வடிவமாக கருதப்படுகிறது. அதனால அவருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. மூன்றாவது துளசி செடி. உலகம் முழுக்க உள்ள இந்துக்கள் துளசி செடியை தெய்வமா வழிபடுறாங்க. இது மகாலட்சுமியின் மற்றொரு வடிவம் அப்படின்னும், துளசி செடி இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால அட்சய திருதியை நாளில வீட்டிற்கு துளசி செடியை கொண்டு வர மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் ஏற்படும். நான்காவது பருத்தி. அட்சய திருதி அன்னைக்கு மக்கள் வாங்கும் மற்றொரு பொருள் பருத்தி. பருத்தி வாங்குறது செல்வ செழிப்பை கொண்டு வருமா அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா இந்த நாள்ல பருத்தியை வாங்குறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. தினசரி பிரார்த்தனையை கவனிச்சு பாருங்க. அதுல பயன்படுத்தப்படுற விளக்குகள் போன்றவற்றில் திரி பயன்படுத்தப்படும். விளக்குகளுக்கு திரி தயாரிக்கிறதுக்கு பருத்தி தான் பயன்படுது. அதனால இந்துக்களின் வழிபாட்டில் மிக முக்கியமான பொருட்களில் பருத்தியும் ஒன்று. எப்படி விளக்குகள் இருளை நீக்கி ஒளிரச் செய்கிறதோ அதே போல நம்ம வாழ்க்கையில ஒளி பிறக்கவும் பருத்தி வாங்குவது நல்லது அப்படிங்கிறது நம்பிக்கை. ஐந்தாவது கல் உப்பு. அட்சய திதி அன்னைக்கு கல் உப்பு வாங்கலாம். கல் உப்பு எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நன்மையை கொண்டு வரும். வாஸ்து மற்றும் ஆயுர்வேதத்தில் கல் உப்பு தீயவற்றை எடுத்துக்கொண்டு நன்மையை வழங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அட்சய திதி அன்னைக்கு மக்கள் தங்கள் வாழ்க்கையில தீயவற்றை நீக்க கல் உப்பை வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.